Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தொடரும் சீரற்ற காலநிலை தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு அனுர கொடுக்க போகும் 10,000 ரூபாய் வெளியான உண்மை நிலவரம். இலங்கையை புரட்டி போட்ட காலநிலையால் 10,000 பேர் பாதிப்பு, அவதியுறும் மக்கள். கோவிட்டின் புதிய அலை தொடர்பில் சுகாதாரத்துறை எச்சரிக்கை. பூநகரியில் வாள்வெட்டு சம்பவ இடத்திலே பலியான இளைஞன். ஆசிரியர் இடமாற்ற முறைகேடுகள் ஆளுநர் அலுவலகத்தினை முற்றுகை எச்சரிக்கும் சங்கம். கொட்டி தீர்க்க போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தேசபந்துவிடம் குறுக்கு விசாரணை தயாராகிறது குழு. வெளிநாட்டில் தாய் வீட்டுக்குள் கொலை செய்யப்பட்ட தந்தை தப்பியோடிய 19 வயது மகள். மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை தொடர்பான விரிவான செய்திகள். மலையக தொடருந்து மார்க்கத்தில் தொடருந்து ஒன்று தடம் புரண்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த இரவு நேர தபால் தொடருந்தே தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. களப்பாடு தொடருந்து நிலையத்திற்கு அருகில் குறித்த இரவு நேர தபால் தொடருந்து தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடரும் சீரற்ற காலநிலையால் நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்வதுடன் காற்றும் வேகமாக வீசுகின்றது. இதனால் பல பிரதேசங்களில் மரங்கள் பாதையில் முறிந்து விழுந்து போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வறிய மக்களுக்கு தலா 10,000 ரூபாய் வழங்குவதாக வெளியான தகவல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இந்த விடயம் தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளது. உலக வங்கியுடன் இணைந்து 10,000 ரூபாய் பணத்தை ஜனாதிபதி வழங்க உள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த செய்திகளில் எந்தவித உண்மையும் கிடையாது என ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. பொதுமக்களை பிழையாக வழிநடத்தவும் அரசாங்கத்தை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கவும் இவ்வாறு போலி பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கொடுப்பனவு தொடர்பிலான மேலதிக விவரங்கள் உள்ளடங்கிய இணைய இணைப்பு பற்றிய விவரங்களும் பதிவிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த லிங்குகளில் இந்த கொடுப்பனவு தொகை பற்றிய விவரங்கள் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 10,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 140 பிரதேச செயலக பிரிவுகளில் 2757 குடும்பங்களைச் சேர்ந்த 10,270 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். பெய்து வரும் பலத்த மழையை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் உள்ள பல நீர்த்தேக்கங்களில் பல வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் நிலவும் சூழ்நிலையில் 5 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கைகளை வெளியிட தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நேற்று நடவடிக்கை எடுத்திருந்தது. காலி, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். வெளியிடப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கைகள் இன்று மாலை 4 மணி வரை அமலில் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் KG Dharmathilaka தெரிவித்துள்ளார். வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்கள் மேலதிகமாக அனர்த்தங்களால் காயமடைந்தவர்களுக்கு ஏதேனும் குறைபாடுகள் ஏற்பட்டால் அவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் நேற்று காலை 8 மணி நிலவரப்படி கனமழை மற்றும் காற்று காரணமாக நாடு முழுவதும் 55,940 மின் தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. NB 1.8.1 என அழைக்கப்படும் புதிய கோவிட்-19 மாறுபாடு உலகளாவிய அளவில் மீண்டும் அச்சுறுத்துவதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் செல் உயிரியல் துறையின் இயக்குனர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தர கூறினார். இது ஒமிக்ரானின் துணை வகை என்றும் உலக சுகாதார அமைப்பின் கண்காணிப்பின் கீழ் ஒரு மாறுபாடாக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பேராசிரியர் குறிப்பிட்டார். புதிய மாறுபாடு முதன் முதலில் இந்த ஆண்டு ஜனவரியில் அடையாளம் காணப்பட்டது. அப்போதிருந்து இந்த மாறுபாடு பல நாடுகளில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் முடிந்தவரை சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுவது புத்திசாலித்தனம் என்று பேராசிரியர் சந்திம ஜீவந்தர மேலும் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி பூநகரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பூநகரி தம்பராய் பகுதியில் நேற்று மாலை 6:30 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் மீது நடத்தப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். உயிரிழந்தவர் பூநகரி செம்பங்குன்று பகுதியைச் சேர்ந்த கந்தசுவாமி பிரணவன், வயது 28 என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இனம் தெரியாதவர்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இறந்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் இந்த சம்பவத்தின் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையை பூநகரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆசிரியர் இடமாற்ற கொள்கையில் முறைகேடுகள் திருத்தப்படாவிடின் போராட்டத்தில் குதிக்க உள்ளதாக இலங்கை தாய்மொழி ஆசிரியர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் 4ஆம் தேதி காலை 10 மணியளவில் ஆளுநர் அலுவலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்கவுள்ளதாக சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் கலந்துரையாடல் யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாக சபை உறுப்பினர்கள் மற்றும் கல்வி திணைக்களத்தின் இடமாற்ற கொள்கையால் பாதிக்கப்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். வெளி மாவட்டத்தில் ஆசிரியர்கள் பணியாற்றுவதனை தடுப்பது சங்கத்தின் நோக்கமல்ல எனவும், ஆசிரியர்கள் ஏமாற்றப்படாது வெளி மாவட்டங்களில் அவர்கள் ஆற்ற வேண்டிய காலத்தை வரையறுக்குமாறும் குறித்த கூட்டத்தில் தொழிற்சங்க தீர்மானம் தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு சங்கத்தினர் கருத்து தெரிவித்ததுடன் மேற்படி போராட்டம் குறித்தும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு சுமார் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் குறுக்கு விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் சம்பந்தமாக விசாரணை நடத்த நியமிக்கப்பட்டுள்ள விசாரணை குழுவினால் இந்த குறுக்கு விசாரணை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் தேசபந்து தென்னகோனிடம் குறுக்கு விசாரணை நடத்தப்படும். இதேவேளை இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் எதிர்வரும் 11ஆம் தேதி குற்றச்சாட்டுகள் தொடர்பாக வாய்மொழி சாட்சியங்களை அழைக்கவும் விசாரணை குழு முடிவு செய்துள்ளது. இரத்தினபுரி களவாட பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட ஒருவரின் சடலம் வீட்டுக்குள்ளிருந்து கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் நாவலகந்த கெட்டிகந்தவத்த பகுதியில் வசிக்கும் 68 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபரின் மனைவி வேலைக்காக வெளிநாடு சென்றதாகவும் ஒரு மகள் திருமணமாகி தனியாக வசித்து வருவதாகவும் அவர் தனது 19 வயது மகளுடன் வீட்டில் வசித்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது.
19 வயது மகள் தற்போது வீட்டில் இருந்து காணாமல் போயுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த யுவதி தனியார் பயிற்சி நிறுவனத்தில் செவிலியராக பயிற்சி பெற்று வந்துள்ளார். மேலும் அவரை திருமணம் செய்யவிருந்த இளைஞன் சுமார் 2 நாட்களாக அவருடைய தொலைபேசிக்கு அழைப்பு மேற்கொண்ட போதிலும் அதற்கு பதிலளிக்கவில்லை. இதனால் காதலியை தேடி இளைஞன் அவருடைய வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு வீட்டிலிருந்து கடுமையான துர்நாற்றம் வீசியதால் அந்த இளைஞன் சுற்றியுள்ள மக்களுக்கு இது குறித்து தகவல் அளித்தார். பின்னர் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் நடத்திய தேடுதலின் போது உயிரிழந்த நபரின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அந்த நபர் தூங்கிக் கொண்டிருந்த போது கூர்மையான ஆயுதத்தால் கழுத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய அந்த நபரை மகள் கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டு சித்தார தோட்டம் மற்றும் டிக்கோ வீசிய பலத்த காற்று காரணமாக ஹட்டன் பகுதி முழுவதும் உயர் மின்னழுத்த மின்கம்பிகள் மற்றும் மின்கம்பங்கள் அறுந்து விழுந்துள்ளதாகவும் மின் தடையை சரி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஹட்டன் மின்சார சபையின் மின்சார கண்காணிப்பாளர் நிமல் சமரகோன் தெரிவித்துள்ளார். இதனால் ஹட்டன் பிரதேச மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.